பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ ஸ்ரீதரனுக்கும் இடையே யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சுற்று நிருபம் தொடர்பான விவாதத்தின் போது இவ்வாறு வாக்குவாதம் ஏற்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் குறுக்கிட்டார். இதன்போது குட்டி நாயை போன்று குரைத்து கொண்டிருக்க கூடாது என ஸ்ரீதரன் தெரிவித்தார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனை பார்த்து எவ்வாறு நாய் என கூற முடியும் என கேள்வி எழுப்பினார். படிப்பறிவு இருக்க வேண்டும். கைநாட்டு அரசியலை செய்யும் தமிழரசுக் கட்சியின் அரசியல்வாதிகளுக்கு இவ்வாறான செயற்பாடுகள் தெரியவில்லை என விமர்சித்திருந்தார். இதன்போது கடும் தொனியில் ஸ்ரீதரன் எம்பி, உனக்கு படிப்பறிவு இருக்கிறதா? நாங்கள் கைநாட்டு என்றால் நீ கால் நாடா என கூறினார். இதன்போது சபையில் சலசலப்பு ஏற்பட்டது.
நினைக்கிறேன். ஆனா இதுல எந்த வகையும் ஊழல் இல்லை. அவைகளுக்கு கொழும்புல சொகுசா இருக்கலாம், வேட்டியை கட்டிக்கொண்டு. இங்க வந்து வேட்டியை கட்டுற கொழும்புல போட்டோட இருக்கலாம். அப்ப அந்த சட்டம் ஆணித்தரமாக இப்படியான தில்லுமுள்ளு விளையாடாங்க.
அந்த சுற்று நிருபத்துல பிழை இருக்குண்டா? கேட்டிருக்கலாம் தானே எழுத்து மூலம் இந்த சுற்று நிருபம் விளங்கு.
இந்த டாக்குமெண்ட் அஞ்சு வருஷம் கிடையாது.
இல்ல, நேற்று நேற்று தான் சார், நேற்று தான் இந்த வேலை துவங்கினது.
அவையில டெய்லி வந்து.
ஒரு கருத்து என்னன்னா, இது வந்து பிசிசி சேர்மன்மாருக்குள்ளதானே இந்த தகவல்களை.
நடுத்தர மக்கள் கொள்வனவு செய்யும் மோட்டார் வாகனங்களின் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை அரசாங்கம் குறைக்க வேண்டும் என சிலோன் மோட்டார் வாகன இறக்குமதியாளர் சம்மேளனத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்தார். கொழும்பில் உள்ள சிலோன் மோட்டார் வாகன இறக்குமதியாளர் சம்மேளனத்தின் காரியாலயத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டில் அண்மையில் நிலவிய இயற்கை அனர்த்தத்திற்கு பின்னர் வாகன கொள்வனவு வீதம் சடுதியாக குறைவடைந்துள்ளது. வாகன இறக்குமதிக்காக முன்பதிவுகள் செய்தவர்கள் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்கள். ஆகவே அவர்கள் பதிவுகளை ரத்து செய்துள்ளார்கள். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை குறித்த காலப்பகுதிக்குள் விடுவிக்காவிடின் காலமாதம் என குறிப்பிட்டு மூன்று சதவீதம் அளவில் வரி அறவிடப்படுகிறது. தற்போதைய இக்கட்டான நிலையில் இந்த வரி அறவிடலை ரத்து செய்யுமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிறோம். நடுத்தர மக்களின் மோட்டார் வாகன கொள்வனவு கனவு பாதிக்கப்பட்டுள்ளது. வெகார் ரக வாகனத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி நாற்பது லட்சம் ரூபாய் வரையில் காணப்படுகிறது. ஆகவே இந்த வரிகளை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும். ஹக்கல தேசிய தாவரவியல் பூங்கா சுற்றுலா பயணிகளுக்காக மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை முதல் திறக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் அமைச்சின் அறிவுறுத்தல்கள் மற்றும் தேசிய தாவரவியல் பூங்காக்கள் திணைக்கள ஊழியர்களின் துரிதப்படுத்தப்பட்ட வேலை திட்டத்தின் கீழ் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பரிந்துரைகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு இணங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பூங்கா நிலப்பரப்பில் அபாயகரமான அறிகுறிகள் தென்பட்ட இடங்களை சுற்றுலா பயணிகள் பிரவேசிப்பது அபாய எச்சரிக்கை பலகைகள் மூலம் தற்காலிகமாக தடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள குளங்களை கொண்ட பகுதி மற்றும் வனப்பகுதியை நோக்கிய நுழைவு வீதி என்பன இவ்வாறு அபாயகரமான இடங்களாக பெயரிடப்பட்டுள்ளன. அதேவேளை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக தாவரவியல் பூங்கா ஊழியர்களால் விசேட வேலை திட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய திட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலையினால் மூடப்பட்டிருந்த ஹக்கல தாவரவியல் பூங்காவை விரைவாக திறப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக கடந்த பனிரெண்டாம் திகதி சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி பூங்காவிற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரை பிரச்சினையில் அரசியல் செய்ய அனுமதி இல்லை. மாற்றுக்காணி அல்லது இழப்பீடே இறுதி தீர்வு. விடுவிக்கக்கூடிய இரண்டு ஏக்கர் நிலம் விடுவிக்கப்படும். இன மத முறுகலுக்கு தூபமிட வேண்டாம் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். யாழ் வலிவடக்கு தையிட்டி விகாரை பிணக்கை உடனடியாக தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ள கடற்றொழில் அமைச்சர் மாற்றுக்காணி அல்லது இழப்பீடே அரசாங்கத்தின் தீர்மானம் எனவும் கூறியிருக்கிறார். தையிட்டி மக்களின் காணிகளை அபகரித்து கட்டப்பட்ட விகாரைக்கு எதிராக இடம்பெற்ற போராட்டம் மற்றும் போராட்டத்தில் இடம்பெற்ற கைது நடவடிக்கைகள் தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரையால் நிலத்தை இழந்த மக்களுக்கு மாற்றுக்காணி அல்லது இழப்பீடு வழங்குவதுதான் அரசாங்கத்தின் இறுதி தீர்மானம். விகாரை தனியார் நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அறிவோம். அது எங்கள் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதல்ல. அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அரசாங்கம் என்ற அடிப்படையில் பிரச்சினையை நீடிக்க இடமளிக்காமல் உடனடியாக முடிவுறுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. ஆகவே திஸ்ஸ விகாரையினால் நிலத்தை இழந்த மக்களுக்கு மாற்றுக்காணி அல்லது காணியின் பெறுமதிக்கேற்ப இழப்பீடு வழங்கப்படும். அதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்துள்ளது. ஆனால் மாற்றுக்காணி பெறுவதற்கு எத்தனை பேரிடம் காணிகளுக்கான ஆவணங்கள் உள்ளன என்பது தெரியவில்லை. இந்த விவகாரம் தீவிரமான அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது அல்லது மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு இடமளிக்க முடியாது. நாட்டில் மூவின மக்களும் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதே எங்கள் அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அதற்காகவே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மதம், இனம் என்ற பேதங்களின் அடிப்படையில் மோதல்களை உருவாக்க யாரும் முயற்சிக்க கூடாது. ஆகவேதான் அரசாங்கம் ஒரு இறுதியான தீர்மானத்தை எடுத்துள்ளது. விகாரை அமைந்துள்ள நிலத்திற்கு சொந்தமான மக்களுக்கு மாற்றுக்காணி அல்லது இழப்பீடு வழங்கப்படும். மற்றைய விடுவிக்கக்கூடிய இரண்டு ஏக்கர் நிலத்தை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார்.